அதானே இங்க வேட்டையாட தடை தடை செய்யப்பட்டிருக்கே. புதுசா வரவங்களாம் எதோ பேசுங்க, லைக் போட்டு போங்க. பேச முடியலனாலும் பரவாயில்ல, லைக் போட்டாவது போங்க. வந்துட்டு அப்படியே போயிடுறீங்க. உள்ள தூக்கி போட்டுருவாங்க தெரிஞ்சா சரிதான். அது வந்து அது எப்பவுமே அப்படிதான். அது வந்து பழகினது அப்படி. சின்ன பிள்ளையில இருந்தே அது அது ஒரு பழக்கம். மூணு பேர் இருக்காங்க. யார் யாரு? ஆ சரிங்கம்மா, சரிங்கம்மா. வரட்டும், வரட்டும். பொறுமையா வரட்டும். இன்னைக்கு ஒன்றரை மணி நேரம், ரெண்டு மணி நேரத்துக்கு லைவ் இருக்கேன். வரட்டும் பொறுமையா. பரவால்ல. அம்மா அது எப்படி அது ஏன் வருது சொல்லுங்க? அந்த மெம்பர்ஸ் காட்டுதே எப்படி அது? இத்தன பேர் இருக்காங்கன்னு காட்டுதே. அது ஏன் காட்டுது? உங்களுக்கு காட்டுச்சுல்ல அதே மாரி காட்டுதுமா? சப்ஸ்கிரைபர் ஏறுனா காட்டுமா? ஆனா இப்போ உங்களுக்கு காட்ட மாட்டேங்குது. இந்த அடுத்த மெசேஜ் போட்டீங்கன்னா உங்களுக்கு காட்டும்னு நெனைக்கிறேன். நான் ஆள் தாம்மா குடுத்து வச்சிருக்கேன். டாப் குடுக்கல. ஆள் தான் குடுத்து வச்சிருக்கேன் இப்ப. டாப் கமெண்ட் குடுக்கல. நான் ஆள் தான் குடுத்து வச்சிருக்கேன். ம். சரிங்கம்மா.
ஓ! டாப் கமெண்ட்டுக்கு குடுக்கட்டும். நாலு தானே குடுத்து வச்சிருக்கேன். நல்லா இருக்கேன்க்கா. நேத்து சுத்தமா தூக்கமும் இல்ல. அங்க வந்து டவர் கிடைக்கலக்கா ஊர்ல. அதனால தான் நேத்து லைவ் கட் பண்ணிட்டு போயிட்டேன் நானு. சுத்தமா இல்ல. எங்க போனாலும் டவர் கிடைக்கல. அதனால தான் யார் லைவுக்குமே வர முடியல. ஓ! சரிங்கம்மா, சரிங்கம்மா. <laughs> அம்மா ஹாய் சொல்லுங்க அக்காவுக்கு. சிரிக்கிறாங்கப்பா. அக்கா என்ன பண்றீங்க? சாப்பிட்டீங்களா? ஆ இந்த புரட்டாசி வந்துச்சுன்னா டுவெண்ட்டி செவன். நீ ஜெயிச்சிட்ட மாறா. நன்றி, நன்றி அம்மா. நன்றிம்மா, நன்றிம்மா. இந்த புரட்டாசி வந்துச்சுன்னா இருபத்தி இருபத்தி ஆறு முடிஞ்சு இருபத்தி ஏழு ஆரம்பிக்குதே. நன்றிம்மா, நன்றிம்மா. உங்கள் ஆசீர்வாதம் எப்போதும் இருக்கும். தெய்வத்தின் ஆசீர்வாதம் பக்தனுக்கு எப்போதுமே இருக்க வேண்டும். ம். அக்கா என்ன சமையலு?